அந்த அமைப்பை வச்சு வச்சுட்டீங்க இல்லைங்களா போட்டுங்க அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய போஸ்ட் கொடுக்கும் வந்தது இந்த நட்சத்திரக்காரு உள்ள வந்தாலும் கரெக்டா எந்த நட்சத்திரத்தை நீங்க சொல்றாரு அப்படிமா அப்ப உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இதை ஆராய்ச்சி பண்ணி இதை ஒரு பேட்டர் ரெடி பண்ணிட்ட அதேவேளை அதே பட்டத்தை உயிர் அதே பட்டத்தை ஒரு அட்டையை ஒட்டி அட்டையில ஒட்டி ஒரு போத்தப்படுற மாதிரி அந்த காலத்துல ரேடியோ சுத்தம் அது மாதிரி இருக்கிறத சின்ன ஒரு மயிலரை கெடுத்து ஒரு மைய ஒளியில ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு ஒரு மயிலரை வச்சுட்டீங்கன்னா இந்த இடம் நிக்கிற மாதிரி இருக்கும் இந்த மயிலறத்தை

படிக்கிறங்க தேங்கா பிரசன்னா நான் சொல்றேங்க நேற்றுக்கு ஒரு மரியாதை சொல்லிடுங்க அவ்வளவு அற்புதம் அதாவதுமலை சன்னிதானத்துக்கு வாழை போட்டு போவார்கள் அவர் சாதாரண காண்பெற்ற சபரிமலை அந்த கோவிலுக்கு ஒரு ஆம்பளை மேல போயிட்டு கீழே சேர்த்தா தான் நெஞ்சும் அதனால அரிசி போடுவாங்க சனிதான் கேரளா அவருக்கு ஒரு வேலை போயிட்டு திருப்பி வரலா அவருக்கு அரிசி போட்டு ஆத்மா சாந்தி ஆகாதரிசி போடுறீங்க அப்போ அந்த தேங்காய் அந்த பிரசனத்துல நீங்க தெரிஞ்சு அவங்க இருமுடி கட்டுவாங்க இந்த இருமுடி கட்டும்போது ஒரு தேங்காய் அந்த மூணு கண்ணு ஒரு கண்ணு தொடங்கி அதுக்குள்ள நெய்ய ஊத்தி நாற்பத்தி எட்டு நாள் ஐயப்பனுக்கு திரணம் இருந்து அன்னைக்கு நெய் நிறைப்பாங்க அந்த நெய் நிறைக்கும் போது பதினெட்டு வருஷம் போயிட்டு வந்த குருசாமி அவர் நெய் நிறைச்சு அந்த இருமுடி அந்த ஒரு அந்த இருவச்சு கட்டி அதை ஒழிக்காம பண்ணி அதுக்கு புட்டு சத்திரம் எல்லாம் வச்சு சீரி வச்சு அழகா நெய் நிறைச்சு அந்த வாக்கரிசி இதெல்லாம் போட்டு காய்கறி உள்ள வச்சு கட்டி தலையை வச்சு கொடுத்துருவாங்க சுமந்துட்டு சரணகுதியான் பாம்பை நதி எல்லா சாமிய சரண மையப்பா சரண மையப்பா போய் போய் மேலே போய் ஐயப்பனை பார்த்துட்டு குருசாமி இடத்துல உட்கார காத்திடுவோம் அங்க வந்து உட்கார வச்சு இந்த வருஷத்தோட வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாம்னு நீ உண்மையான பயபக்தியா இருந்தா அந்த தேங்காய் அங்க வச்சு உழைப்பாங்க அந்த தேங்காயை உழைக்கும்போது புட்டு மாதிரி அப்படியே கத்தி மாதிரி நினைச்சுனா அந்த எல்லா தெய்வங்களும் கூடி அந்த சக்தி கூடி இருக்குது உனக்கு தெய்வ பக்தி உண்மையாக இருக்குது அந்த வருஷம் அந்த சக்தி பார்த்த பொழுதுபாரு இப்படி உழைச்ச உடனே நெய் குழந்தைகளும் உழைச்சுனா இந்த வாழ்க்கையே இந்த வருஷம் அர்த்தம் அங்கேயே தெரியும் அப்போ அந்த இடத்துல அந்த அந்த நெய் நிறைச்சு அந்த அந்த தவம் இருந்து அந்த பவர் வாங்கணும்னா அங்கேயோ வந்து அழிப்பு போயிடையே நீங்க எவ்வளவு நாள் விரதம் இருந்து தப்பு பண்ணாம உண்மையா இருந்தா நெய் கூடும் தப்பு பண்ணிட்டு ஐயப்பான்னு மேல போனா நெய் கூடாது

நீங்க தெய்வம் போட்டு சாமி கும்பிட்டு அந்த தேங்காய் அப்படி பூஜை பூஜைக்குள்ள நாற்பத்தி எட்டாவது நாள் அது தேங்காய் சாமிட்டு அந்த தேங்காய் உடைங்க அந்த தேங்காய் நல்லா உட்டி கூடி இருந்தா குழந்தைங்க வந்துருச்சு ஊத்துல மூத்த மைய வந்துச்சுன்னா கூட வரல குழந்தைங்க சொல்ற எப்படி அந்த காலத்துல சாப மயிலாட்டு சொன்னாலே எடுத்தோம் அப்ப சாமியை சாந்தம் ஐயப்பன் சொல்றேன் அப்போ ஒரு மரணமே மரணத்தை தாண்டி ஒரு இடத்துக்கு போயிட்டு மஞ்சமாதேவி காயிட்டு ஐயப்பன் வந்து என்னைக்கு எல்லாம் சபரிமலை சன்னிதானத்துக்கு வல்லையோ அன்னைக்கு நான் மஞ்சமாதேவியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கும் ஐயப்பன் வந்து சன்னியாசியத்தை இருக்காமா அப்ப இன்னைக்கும் வருஷத்துக்கு பத்து சாமியை கண்டிச்சாமி போனாங்க அப்ப கடைசுகளுக்குமே கல்யாணம் பண்ணவே முடியும்